சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை பிரசங்கி என்று சொல்லி நமக்கு ஆலோசனை கொடுக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவை நம்பு, அது போதும். இயேசு கிறிஸ்துவின் அன்பை ருசித்தவர்கள் ஒருபோதும் அமைதியாக இருக்க முடியாது. தாங்கள் பெற்ற இன்பத்தையும் ஆனந்தத்தையும் அவர்களால் அடக்கி வைக்கவும் முடியாது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற பழமொழிக்கேற்ப அவர்கள் பிறருக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிவித்து கொண்டே இருப்பார்கள். சுனையிலிருந்து சுரக்கும் நீர் போல பிறருக்கு பயன்பட்டு கொண்டிருக்கும் தன்மை உடையவர்கள். இயேசு கிறிஸ்துவின் அன்பை ருசித்த நீங்கள் இதனை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துகிறீர்களா? நீலகண்ட சுப்பையா தேவதாசன் தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு பிராமணர். இவர் கிறிஸ்துவின் அன்பினால் தொடப்பட்டு முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். கிறிஸ்துவின் அன்பு இவரை நெருக்கி ஏவியது. எனவே பட்டி தொட்டிகள் அனைத்தும் சுற்றித் திரிந்து கிறிஸ்துவை பற்றி போதிக்க துவங்கினார். ஏழைகளோடு ஏழையாக தன்னையும் இணைத்து கொண்டு அவர்களோடு வாழ்ந்து அவர்கள் கொடுத்த கூடை உட்கொண்டு கிறிஸ்துவாகவே வாழ்ந்து காட்டினார். ஒருமுறை அவர் வசித்த கிராமத்தின் வழியாக மாட்டு வண்டியில் ஒருவர் பிரயாணம் பண்ணி கொண்டு சென்றார். அவரை கண்டதும் இவர் அவ்வண்டியின் பின்னால் ஓடோடி சென்றார். அவருக்கு கிறிஸ்துவை பற்றி சாட்சி பகர்ந்தார். கிணற்றின் அருகே தண்ணீர் எடுத்துக்கொண்டிருக்கும் ஸ்திரீகளை கண்டாலும் அவர்களுக்கும் கிறிஸ்துவின் அன்பை பற்றி சொல்லுவார். தான் அணிந்திருந்த நீண்ட குர்தா போன்ற உடையில் முன்னேயும் பின்னையும் இயேசுவை நம்பு என்ற வாசகத்தை எழுதியிருந்தார். இதனால் இதனை காண்பவர்கள் இயேசுவை குறித்து மேலும் அறிந்து கொண்டு அவர் பிள்ளையாக மாறத் துவங்கினர். இம்மாமனிதரே கன்னியாகுமரியில் உள்ள நாகர்கோவில் சபைக்கு குருவாய் இருந்தவர். இவர் நீதிமானாக வாழ்ந்ததால் திருநெல்வேலி கிறிஸ்தவர்களுக்கு ஆவிக்குரிய நன்மைகள் ஏராளமாக கிடைத்தன. இயேசுவின் வார்த்தைகளை செயலிலே வாழ்ந்த உத்தமர் இவர். அன்பரே, பிறர் இயேசு கிறிஸ்துவை நம்புவதற்கு என்ன முயற்சி நாம் எடுக்கிறோம்? தன்னை முழுவதும் அர்ப்பணித்து சுயத்தை வெறுத்து செய்யப்படும் பணியே சுவிசேஷ பணியாகிய மிஷினரி பணி என்று வேதாகம நண்பர் நமக்கு கருத்து கூறுகிறார். ஆண்டவரே, உம்மீது நம்பிக்கை வைத்து பிறரையும் உம்மை நம்ப செய்ய இன்று முதல் பாடுபடுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.